நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 2ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. INDIA முழுவதும் கிறிஸ்துமஸ் வன்முறை அலை அலையாக இந்து தேசியவாதிகளால் கட்டவிழ்த்து விடப்பட்டது. இது இப்பொழுது உலகம் முழுவதிலும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியர்களை வெறுக்கின்ற ஒரு நிலைமைக்கு உலகம் வந்திருக்கிறது. அமெரிக்காவாக இருக்கலாம் அல்லது இங்கிலாந்தாக இருக்கலாம், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, எல்லா இடங்களிலும் இந்தியர்களை வெறுக்கின்ற அல்லது இந்தியர்களை துரத்தி அடிக்கின்ற ஒரு நிலைமை தற்பொழுது வந்திருப்பதாக தெரிகிறது. பல இடங்களில் இவ்வாறான இந்தியர்களுக்கு வெறுப்பான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2025 INDIA வின் மத்திய பிரதேச மாநிலத்தின் ஜபல்பூரில் நடைபெற்ற ஒரு கண் தெரியாத குழந்தைகளுக்கான கிறிஸ்துமஸ் நிகழ்வில் சஃபல்டா கார்த்திக் கிறிஸ்தவ மையத்தில் உள்ளூர் பாரதிய ஜனதா கட்சி அதிகாரி அஞ்சு பார்கவா என்ன சொன்னார் என்றால், கிறிஸ்தவத்திற்கு மதத்திற்கு இந்த பிள்ளைகளை மதம் மாற்றுகின்றார்கள் என்று சொன்னார். ஆனால் உண்மையில் அவர்கள் பார்வையற்ற குழந்தைகள் கிறிஸ்துமஸ் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக சாப்பிடுவதற்காக வந்திருக்கின்றார்கள். அங்கு அஞ்சு பார்கவா வந்து சொன்னார், இவர்கள் வந்து மதம் மாற்றுகின்றார்கள், இவர்களை துரத்துங்கள் என்று சொல்லி. பார்வையற்ற குழந்தைகள் கிறிஸ்துமஸ் மதிய உணவில் இவர்கள் சாப்பிடுவதற்காக காத்து கொண்டிருந்த நேரத்தில் அவர்களை பிடித்து அந்த நிகழ்விலிருந்து அவர் வெளியேற்றி இருக்கின்றார் பாரதிய ஜனதா கட்சி அஞ்சு பார்கவா. ஆகவே இது வீடியோவில் படம் பிடிக்கப்பட்டு எல்லா இடமும் பகிரப்பட்டது. ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, இங்கிலாந்து எல்லா இடமும் பகிரப்பட்டது. ஏன் இவ்வாறு இவர்கள் செய்கின்றார்கள்? பிஜேபி, பஜ்ரங் தள், விஹெச்பி போன்ற எல்லா அமைப்புகளும் சேர்ந்து இவ்வாறான அடக்குமுறையை கிறிஸ்தவர்கள் மீது கட்டவிழ்த்து விடுகின்ற சூழ்நிலையில் சர்வதேச அளவிலே தற்பொழுது இந்தியர்களுக்கு எதிராகவே இது தற்பொழுது திரும்பி இருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக ஏற்கனவே அமெரிக்கா விசா இந்தியர்களுக்கு மிக இறுக்கமாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஃபேஸ்புக் கொடுக்கணும், வாட்ஸ்அப் கொடுக்கணும், ட்விட்டர் கொடுக்கணும், இன்ஸ்டாகிராம் கொடுக்கணும், எல்லா விஷயங்களையும் முழுமையாக கொடுக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது மிக நீண்ட காலம் எடுக்கிறது இந்தியர்களுக்கு விசா கொடுப்பதற்கு. ஏன்னா இதெல்லாம் செக் பண்ணணும், அமெரிக்காவுக்கு எதிரானவர்களா, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்களா, இவர்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்கின்றார்கள். ஒரு சிலர், ஒரு 50-100 பேர் செய்கின்ற இந்த அட்டூழியத்தின் காரணத்தினால் ஒட்டுமொத்த INDIA வுமே இழிவுபட்டு கிடக்கிறது சர்வதேச ரீதியில். இப்ப இந்துத்துவா கொள்கைகளை அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், முஸ்லிம்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அப்படித்தான் அவர்கள் தேர்தலில் ஜெயித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கிறிஸ்துமஸ் தினத்தன்று நடத்தப்பட்ட தாக்குதல் அவர்களுக்கு மீண்டும் திருப்பி அடித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்கின்றோம். 2025ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் காலத்தில் கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்பட்ட கிட்டத்தட்ட 50 தாக்குதல்கள், ஜபல்பூர் சம்பவமும் ஒன்றாக இருக்கிறது. சத்தீஸ்கர்ல தாக்குதல் நடந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தாக்குதல், மத்திய பிரதேசத்துல தாக்குதல், இது திட்டமிட்ட தாக்குதல். கேரளாவில, அசாம் மாநிலத்துல, ஹரியானாவில, குஜராத்ல, ஒடிசாவில, உத்தரகாண்டில. ஆகவே இந்த எல்லா இடங்களிலும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான, அதாவது ஏழை கிறிஸ்தவ மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் RSS Rashtriya சுயம் சேவக் சங்கத்தோடு இணைந்த துணைக்குழுக்கள் VHP, Bajrang Dal எல்லாம் சேர்ந்து இந்த சம்பவங்களை நடத்தி இருக்கின்றன. இது INDIA வுக்கு மிகப்பெரிய கேவலமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. சத்தீஸ்கரில் தேவாலய கட்டிடங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன, வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. கிறிஸ்தவ குடும்பங்கள் சத்தீஸ்கரை விட்டு ஓடிவிட்டன. கும்பல்கள் கிட்டத்தட்ட 8 குடும்பங்களை தாக்கி இருக்கின்றன. கிட்டத்தட்ட 12க்கும் அதிகமான வீடுகளை இடித்து நொறுக்கி இருக்கின்றன. அப்ப ஜபல்பூர் தாக்குதல்கள், ஜபல்பூரின் கட்டங்கா பகுதியில் உள்ள ஜான்சன் பள்ளி வளாகத்தில் 26 பார்வையற்ற மாணவர்கள், பாஸ்டர் தர்மேந்திரா ஜனா தனது 8வது வருடாந்திர கிறிஸ்துமஸ் மதிய உணவை ஏற்பாடு செய்தார். 8 ஆண்டுகளாக அவர்கள் அவ்வாறு பரிசு பொருட்களை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்துல அவர்களை அங்கிருந்து வெளியேற்றி பசியோடும் பயத்தோடும் வெளியேற்றினார்கள் என்று குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. ஆகவே இப்ப சர்வதேச ரீதியாக INDIA வுக்கு எதிரான விஷயங்களை இந்த கிறிஸ்துமஸ் மிஷனரிகள், இப்ப INDIA வில இருக்கின்ற அமெரிக்க தூதரகம் கூட, பிரிட்டிஷ் தூதரகம், ஐரோப்பிய தூதரகங்கள் எல்லாமே இந்த ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கும். ஆகவே இவ்வாறான தாக்குதல் சம்பவங்களோடு தொடர்புடையவர்கள் எல்லாரையும், ஏன்னா வீடியோல அவ்வளவு பேரும் இருக்கிறார்கள், இவர்களுக்கு இங்கே வெளிநாடுகளுக்கு விசா, அது விசா கொடுப்பது தடை செய்து விடுவார்கள். அது சாதாரணமாக அவர்கள் போனாலே ரெஃப்யூஸ் பண்ணி விடுவார்கள். ஒன்று. இரண்டாவது, இங்குள்ளவர்கள் இப்பொழுது பயப்படுகின்றார்கள், தங்களை விரட்டி விடுவார்களா. அமெரிக்கா ஏற்கனவே பல பணக்காரர்களை கூட H1B1 விசாவில இருந்து அடுத்த PRக்கு மாற்றுகின்ற சூழ்நிலையில் அவர்களை நிறுத்தி வைத்து திருப்பி அனுப்பிவிட்டது INDIA வுக்கு. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இவர்கள் இவ்வாறு கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வந்து மீண்டும் இந்த ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் திருப்பி இந்தியர்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இங்க வந்து இப்ப இந்துக்கள் சுதந்திரமாக லண்டன்ல எல்லாம் சுதந்திரமாக தேரெல்லாம் இழுப்பார்கள். அப்ப இந்த சூழ்நிலையில் ஏதாவது நடந்து விடுமோ என்கின்ற அச்சமும் இருக்கிறது. ஆகவே சத்தீஸ்கர் வன்முறை கிறிஸ்தவ சமூக ரீதியாக கிறிஸ்தவர்கள் சமூக ரீதியாக புறக்கணிக்கப்படுகின்றார்கள், இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கான கண்ணியம் மறுக்கப்படுகிறது என்று அறிக்கைகள் இங்கே வந்த வண்ணம் இருக்கின்றன ஐரோப்பிய நாடுகளுக்கு. பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய கிராம தலைவர் சர்பஞ்ச் ராஜ்மன் சலாம் 36 வயதுடையவர். டிசம்பர் 15 அன்று காங்கர் மாவட்டத்தில் உள்ள தனது 70 வயது தந்தையை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார். சில மணி நேரங்களுக்கு பிறகு தந்தை காலமானார். இப்ப ராஜ்மனுடைய கிறிஸ்தவ நம்பிக்கை காரணமாக அவரது தந்தை கிறிஸ்தவராக இல்லாவிட்டாலும் கிராம பெரியவர்கள் பாரம்பரிய பழங்குடி அடக்க சடங்குகளையும் கிராம அடக்கம் செய்யும் இடத்தையும் மறுத்துவிட்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது இந்து தேசியவாத குழுக்களால் தூண்டப்பட்டு அணிதிரட்டப்பட்ட கிராம மக்களை கோபப்படுத்தியது என்று அவர் தெரிவிக்கின்றார். இப்ப இவ்வாறான சூழ்நிலையில் சத்தீஸ்கர் மாநிலத்திலே வீடியோவில பல தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. அது இங்க வெளிநாடுகளுக்கு வருகிறது. நிலைமை மோசமாகிவிட்டது. நவம்பரில் பஜ்ரங் தளத்தினரால் தனது சொந்த தேவாலயம் வலுக்கட்டாயமாக மூடப்பட்டது என்று கூட்டத்தில் கலந்து கொண்ட மத போதகர் ஒருவர் தெரிவிக்கின்றார். ஆகவே இவ்வாறான நிலைமையில் சத்தீஸ்கர்ல 2 கிராமங்களில் ஒரே நேரத்தில் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில். பஸ்தர் மாவட்டம் லோகாண்டி குடா தொகுதியில் உள்ள மர்தும் கிராமத்தில் வீடு வீடாக சென்று கிறிஸ்தவ குடும்பங்களை தாக்கியிருக்கின்றார்கள். அங்கு கிராமவாசிகள் குடியிருப்பாளர்களை அடித்து 10,000 கிலோகிராம் அரிசி, கோதுமை, சோளம், கோழி, வீட்டுப் பொருட்களை திருடி கொண்டு போய்விட்டது இந்த பிஜேபியும் பஜ்ரங்க தளமும். ஆகவே அவர்கள் கிறிஸ்தவ குடும்பங்களை அடிப்பது மட்டுமல்ல, அவர்கள் தாக்கப்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய பொருட்களை எல்லாம் சூறையாடிவிட்டு வீடுகளை எரித்து விடுகின்றார்கள். ஆகவே சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது என்றே கிறிஸ்தவர்கள் சொல்கின்றார்கள். காவல்துறையினர் அங்கு இருந்தார்கள், ஆனால் தலையிடவில்லை. காவல்துறை அதிகாரிகள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. தம்தாரியில் உள்ள கிராமத்திலே டிசம்பர் 24 அன்று 65 வயதான புனியா பாய் சாஹூ இறந்திருக்கின்றார். கிராமவாசிகள் அடக்கம் செய்வதை தடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலை இருக்கு. என்ன பிரச்சனை என்றா, இப்ப இந்துக்கள் வந்து தலித்துகளை வந்து கண்டுகொள்ள மாட்டார்கள், தலித்துகளை ஒதுக்கி வைப்பார்கள். அவர்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறும் பொழுது அவர்களுக்கு அங்கு கண்ணியம் கிடைக்குது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இந்த தாக்குதல் சம்பவங்கள் தலித்துகளை நோக்கி, தலித் கிறிஸ்தவர்களை நோக்கி நடத்தப்படுவதாகவே குற்றம் சாட்டப்படுகிறது. தென்னிந்தியாவின் கேரள மாநிலத்தில் பாலக்காட்டிலே டிசம்பர் 21 அன்று கரோல் வாசித்துக் கொண்டிருந்த 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை RSS Ashwin Raj தாக்கி அவர்களின் இசைக்கருவிகளை உடைத்தெறிந்திருக்கின்றார். போலீசார் அவரை கைது செய்தார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் குழந்தைகளை குடிகார குற்றவாளிகளின் கும்பல் என்று பொய்யாக கூறி அந்த தாக்குதல்களை ஆதரித்திருக்கின்றார். RSS அழுத்தத்துக்கு பிறகு கேரளா முழுவதிலும் உள்ள பள்ளிகள் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளை ரத்து செய்திருக்கின்றன. ஸ்கூல்கள்ல கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அசாம் மாநிலத்தில் VHP மற்றும் பஜ்ரங்க தள உறுப்பினர்கள் கிறிஸ்துமஸ் ஈவ் அன்று செயின்ட் மேரி பள்ளிக்குள் நுழைந்து, ஸ்கூலுக்குள் நுழைந்து ஜெய் இந்து ராஷ்டிரா என்று கோஷமிட்டார்கள். மாணவர்களுடைய அலங்காரங்களை எரித்திருக்கின்றார்கள். உத்தரப்பிரதேசம் பரேலியிலும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று அல்போன்ஸ் கதீட்ரல் தேவாலயத்திற்கு வெளியே பஜ்ரங்க தளம் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். உத்தரப்பிரதேசத்திலும் அவ்வாறுதான் நடந்தது. 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 209 கிறிஸ்தவ இடங்களை எரித்திருக்கின்றார்கள். இது VHPயும் கிறிஸ்துமஸ் புறக்கணிப்புக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத்தில் VHP Saint international பள்ளியை கிறிஸ்துமஸ் அலங்காரங்களை அகற்ற கட்டாயப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான பல மோல்களிலே இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இப்ப உலகம் முழுவதிலும் இந்த விஷயம் தற்பொழுது பரவி விட்டது. ஆகவே இதை அமெரிக்கா மிக கடுமையாக பார்க்கிறது, பிரிட்டன் மிக கடுமையாக பார்க்கிறது, ஐரோப்பிய ஒன்றியம் மிக கடுமையாக பார்க்கிறது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தில் ஏற்கனவே இந்தியர்களுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இவ்வாறு இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் இந்தியர்களை இப்பொழுது வெளிநாட்டவர்கள் வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை திரும்பி இருப்பதை நாம் காண்கின்றோம். ஆகவே இனிமேல் இந்த விசா கட்டுப்பாடுகள் மிக இறுக்கமாக இருக்கும் என்பதே இந்த ஊடக செய்திகள் காட்டுகின்றன. INDIA விலே 1.4 பில்லியன் மக்கள் தொகையில் கிறிஸ்தவர்கள் 2.3% பேர் இருக்கின்றார்கள். ஆளும் பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவா சித்தாந்தத்தை ஊக்குவிக்கிறது. இது INDIA வை ஒரு இந்து தேசமாக வரையறுக்கிறது மற்றும் மத சிறுபான்மையினரை அச்சுறுத்தலாக சித்தரிக்கிறது என்று அறிக்கைகள் தற்பொழுது வந்த வண்ணம் இருக்கின்றன. இது மிகப்பெரிய ஆபத்தும் இழிவும் INDIA விற்கு வந்திருக்கிறது என்பதை கோடிட்டு காட்டுகிறது. மற்றும் ஒரு காணொளியில் நாம் சந்திப்போம்.